இன்னைக்கு WorldLeprosyDay, உலக தொழுநோய் தினம். உலக தொழுநோய் தினம் நமக்காக இங்க சிறப்பு விருந்தினர் வந்திருக்கக்கூடிய நம்முடைய பொருளியல் துறை பேராசிரியர்கள் மோகன்குமார் சாரும் பார்த்திபன் சாரும், விலங்கியல் துறை பேராசிரியர் சந்தனமாரி மேடம் அவர்களும், அருமை தங்கை பூங்குடி அவர்களும் இந்த நிகழ்வுக்கு உங்கள் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். இப்போ அது எப்படி வேணா வரலாம், பரம்பரையாகவும் வரலாம். நீங்க நிறைய பேர் பாருங்க, தொழுநோய் நமக்கு வந்துருச்சுன்னா நம்ம ஒரு இடத்துல ஆரம்பிச்சிருச்சுன்னா அது அப்படியே அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வரும். அந்த அளவு விரலா இருந்தாலும் சரி, காலா இருந்தாலும் சரி. இன்னைக்கு முற்றிலும் நம்ம தொழுநோய் ஒழிக்கப்பட்டுட்டோம் அப்படின்னு நம்ம சந்தோஷம் இருக்கிறோம். பட் இருந்தாலும் நம்ம இன்னுமே அதுல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் தொழுநோய் விஷயத்துல. குறிப்பா பாத்தீங்கன்னா நாம் எடுக்கக்கூடிய உணவு உணவு நன்றாக இருக்கணும். உணவு நல்லா இல்லை அப்படின்னா நமக்கு என்ன ஆகும், ஏதாவது ஒரு வியாதி வந்துடும். அந்த தொழுநோய் தினத்தை முன்னிட்டு உங்களுக்கு எல்லாம் வந்து அதற்குண்டான ரிப்பன் குறியீடு, வயலட் கலர் அந்த ரிப்பன் குறியீடை நம்முடைய சார் மேடம் எல்லாம் இங்க இருக்காங்க, உங்களுக்கு குத்தி விடுவாங்க அப்படியே. சரியா? நீங்க இதெல்லாம் போய் எடுத்து சொல்லணும். நீங்க இப்ப இன்னைக்கு தொழுநோய் தினம், நாம இந்த மாதிரிலாம் தொழுநோய் வந்தவங்களை வந்து ஒதுக்க கூடாதுங்க. முதல்ல தொழுநோய் வந்தவங்களை ஒரு சில பேர் தொழுநோய் வந்துச்சுன்னா கையெல்லாம் இப்படி இருக்கும் பாருங்க, உடனே அவங்க பார்த்துட்டு விலை விலகி போவீங்க. தயவு செய்து தொழுநோய் அப்படி பரவாதுங்க. சரியா? தொழுநோய் வந்தவங்களை ஆதரிங்க. அவங்களுக்கு உண்டான என்ன மருத்துவம் கொடுக்கணுமோ அந்த மருத்துவ முறை சிகிச்சையை நம்ம கொடுக்க முன் வரணும். ஐயா தொழுநோய் வந்துருச்சு, இவங்க நம்ம வீட்டுல ஒதுக்கிடுவோம். இன்னைக்கு நிறைய வீடுகள்ல வந்து ஏதாவது ஒரு நோயினா உடனே ஒதுக்கிடுறாங்க. அது யாருக்கு வேணும் எப்ப வேணா வரலாங்க. சரியா? அதனால ஒரு நோய் வந்துச்சுன்னா வீட்டுல யாரையும் ஒதுக்காதீங்க. அதனால